கடந்த மாதம் ஆரம்பமான பிக் பாஸ் 9 நிகழ்ச்சி தற்போது 30 நாட்களை கடந்து ஒளிபரப்பாகி வருகின்றது. பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியில் கடந்த வாரம் அதிரடியாக 4 புதிய வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் உள்ளே வந்தனர். ஏற்கனவே உள்ளே இருக்கும் ஹவுஸ்மேட்ஸுக்கும் செம டஃப் கொடுத்து விளையாடி வருவதை பார்க்க முடிகின்றது. பிக் பாஸ் சில சஸ்பென்ஸ் டாஸ்க் மூலம் நிகழ்ச்சியை மேலும் சுவாரஸ்யப்படுத்த சில விஷயங்களை செய்து வருகின்றார். இந்த நிலையில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இந்த வாரம் முதல் முறையாக ஓபன் நாமினேஷன் நடைபெற்றது. இதில் வியானா, ரம்யாயோ, துஷார், பார்வதி, விகல்ஸ் விக்ரம், கம்சுதீன், திவாகர், வினோத், பிரவீன், சஃபரி, எஃப்ஜே கெமி ஆகிய 12 பேர் நாமினேட் ஆகியிருந்தனர். இதிலிருந்து 2 போட்டியாளர்கள் எலிமினேட் ஆகியிருக்கிறார்கள். அதாவது முதலாளாக இந்த வாரம் எலிமினேட் ஆனது ரம்யா யோ. அவருக்கு அடுத்து இரண்டாவதாக துஷார் எலிமினேட் செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன.